ஹாய் ஹலோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு ஹோட்டலில் இருக்கிற ஏடிஎம்லேயே நாங்கள் கொஞ்சம் மெக்சிகன் பேசோஸ் எடுத்துட்டோங்க. 50 பேசோ, 100 பேசோ, 500 பேசோ அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேசோஸ் எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு நாங்கள் எங்கே கிளம்பியிருக்கோம் அப்படின்னா கேன்கூன்லேருந்து ஒரு 2.5 ஹவர்ஸ் டிரைவில் இருக்கிற Chichén Itzá அப்படின்ற ஊருக்கு தாங்க நாங்கள் போக போகிறோம். போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா பெட்ரோல் போட்டாச்சு. பெட்ரோல் போடுற இடத்துல நம்ம ஆட்கள் இருக்கிறத பார்த்தோன்னே எங்களுக்கு ஒரே சந்தோஷம். நல்ல மணி எக்ஸ்சேஞ்ச் பிளேஸும் இருந்ததுங்க. ஸோ பெருசாக ரூல்ஸ் எதுவுமே ஃபாலோ பண்ணலைங்க. ரோட்டில் நிறைய பேர் ஓவர்டேக்லாம் பண்ணிட்டு அசால்ட்டாக ஓட்டிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு டோல் பிளாசா வந்தாச்சு. ஸோ அதுக்கு தேவையான பேசோஸை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டியும் இருந்துச்சு. ஸோ நீட்டாகவே இருந்ததுங்க. ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டி நல்லாவே இருந்தது, நல்லாவே மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் செகண்ட் 2 டோல் வருங்க. நம்ம Chichén Itzá போகிறதுக்குள்ளே 2 டோல் வரும். ஸோ 2 டோல்லுமே பேசோஸ் பே பண்ணியாச்சு. Chichén Itzá அப்படின்றது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா 7 அதிசயங்களில் ஒரு அதிசயங்க அது. 2007 வந்துட்டு 7 அதிசயமாக கன்சிடர் பண்ணுறதுல ஒரு அதிசயம் வந்துட்டு Chichén Itzá. Chichén Itzá அப்படின்ற ஒரு ஊர் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு கிராமம் மாதிரி தாங்க இருந்தது. ஸோ உள்ளே என்ட்ரு ஆகும் போதே பார்த்திங்கன்னா நிறைய மக்கள் இந்த மாதிரி தேவையில்லாமல் நம்மளை நிறுத்தி நம்மளை வந்துட்டு டைவெர்ட் பண்ணி காசு வாங்குறதுக்கு தான் இதை மெயினாக பண்ணுறாங்க. என்னுடைய கொலீக் வந்துட்டு Chichén Itzá பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க, போய் பாருங்கள் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் அதெல்லாம் நீங்கள் கண்டுக்காதீங்க. கண்டுக்காமல் நீங்கள் பாட்டு ஓவர்டேக் பண்ணிவிட்டு அவங்கள க்ராஸ் பண்ணி நீங்கள் போயிட்டே இருக்கலாம். ஏன்னா இந்த ரூல்ஸ்லாம் கிடையாது. இவங்களுக்கு கண்டிப்பாக நம்ம நிற்கணும் அப்படின்ற அவசியமும் கிடையாது. அதனால் நீங்கள் பாட்டுக்கு அவங்கள ஓவர்டேக் பண்ணிவிட்டு போயிடலாம். அந்த கிராமத்தில் ஹைலைட்டாக பார்த்தீங்கன்னா நிறைய பைக்கு, ஆட்டோலாம் பார்த்தோன்னே என் பசங்க வந்துட்டு நம்ம இந்தியா தான் வந்திருக்கோமா அப்படின்ற மாதிரி ஒரு ஆச்சரியத்தில் இருந்தாங்க. நாங்களுமே அந்த ஆச்சரியத்தில் தான் இருந்தோம். இவ்வளோ பைக்கு ஆட்டோலாம் பார்த்தோன்னே ஒரே சந்தோஷமாயிருச்சு. இந்த அழகான Chichén Itzá ஊர் பார்த்திங்கன்னா மாயன் மக்கள் இருக்கும்போது ஒரு ஹாப்பனிங்கான பிளேஸாக இருந்ததுங்க. நிறைய வணிகம், அரசியல் அப்படின்னு கொண்ட ஒரு சிட்டியாக தான் இருந்துச்சு. 13ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறமேட்டு அது அபண்டன்ட் ஆகி மிச்சம் மீதி இருக்கிற இடிபாடுகள் இருக்கிறது தான் பார்த்திங்கன்னா மாயன் ரூயின்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதில் இதுவும் ஒன்று. அதை யுனெஸ்கோ வந்துட்டு இந்த சைட்டை வந்துட்டு வேர்ல்டு ஒண்டராக அனௌன்ஸ் பண்ணி மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்கங்க. இதுதான் Chichén Itzáவோட குட்டி வரலாறு. அதுக்கப்புறம் நாங்கள் Chichén Itzáல அஃபிஷியல் பார்க்கிங்லேயே வந்து நாங்கள் பார்க் பண்ணிட்டோங்க. தேவையில்லாமல் வேறு இடத்துல பார்க் பண்ண வேண்டாம், புது ஊர் அப்படின்றதுனால அஃபிஷியல் பார்க்கிங்லேயே வந்து பார்க் பண்ணிட்டோம். உள்ளே என்ட்ரு ஆயாச்சு. என்ட்ரு ஆகும் போதே பார்த்திங்கன்னா அஃபிஷியல் டூர் கைடுமே இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் டிக்கெட் வந்துட்டு நம்ம இங்கே ஆன்சைட்டில் தாங்க பர்ச்சேஸ் பண்ணணும். நம்ம ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ண முடியாது. உங்களுக்கு வந்துட்டு பேசோஸ் தான் அக்செப்டட், இல்லை அப்படின்னா இன்டர்நேஷ்னல் கிரெடிட் கார்டு வச்சுருந்தீங்கன்னா அதுவுமே அக்செப்டட் தான். அப்படி இல்லாத பட்சத்தில் அங்கே ஏடிஎம் இருந்தது, நீங்கள் அதையுமே யூஸ் பண்ணிக்கலாம் பேசோஸ் எடுக்கிறதுக்கு. ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் டிக்கெட்ஸ்லாம் வாங்கிட்டு ஒரு லைனில் போய் நின்னோம். அது வந்துட்டு மெக்சிகன்ஸ் மட்டும்தான் போகிற லைனு, நீங்கள் அந்த லைனில் போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் அந்த லைனில் வந்து உள்ளே என்ட்ரு ஆயாச்சு. டிக்கெட் கொடுத்துட்டு என்ட்ரு ஆனோடனே பேக்கை கம்ப்ளீட்டாக செக் பண்ணுறாங்க. ஆனால் குழந்தைங்களுக்கு எடுத்துகிட்டு போன ஃபுட்டெல்லாம் எதுவுமே அவங்க சொல்லலை. அவங்க வந்துட்டு அலௌடு அப்படின்னு தான் சொல்லிட்டாங்க. ஆனால் பேக்கை வந்துட்டு கம்ப்ளீட்டாக செக் பண்ணிட்டு தான் உள்ளே அனுப்புகிறாங்க.
உள்ளே போகும்போதே பார்த்தீங்கன்னா செம்ம வெயிலுங்க. மக்கள் எல்லாருமே வந்துட்டு தொப்பியோடு தான் வந்திருக்காங்க. ஆனால் எங்களுக்கு இந்த நவம்பர் மாதத்தில் இவ்வளோ வெயில் அடிக்கும் அப்படின்றது தெரியாதனால நாங்கள் எதுவுமே தொப்பியெல்லாம் போடலை. அதுவும் இல்லாமல் அங்கே விற்றுட்டு இருந்தாங்க, ஆனால் பயங்கர காஸ்ட்லி அப்படின்றதுனால நாங்கள் அதையுமே ஆஃப் பண்ணலை. ஆனால் போகிற வழி பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இந்த மாதிரி ரோட்டு சைடு கடை தாங்க. பார்த்தோன்னே அவ்வளோ சந்தோஷமாயிருச்சு. மேக்னெட்ஸ், இந்த டிஷர்ட்ஸு, ட்ரெஸ்ஸஸ், விதவிதமான ஹேட்ஸு, கைவண்ண பொருட்கள், கைக்கலை கலை நயமோடு செஞ்ச பொருட்கள், அவங்களே மரத்தில் செஞ்ச பொருட்கள் எல்லாமே விற்றுட்டு இருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு Chichén Itzá பற்றி படிச்சுட்டு நாங்கள் உள்ளே போனோங்க. உள்ளே என்ட்ராகும் போதே பார்த்திங்கன்னா நல்ல கூட்டம் இருந்துச்சு. நாங்கள் ஒரு செவ்வாய்க்கிழமை மத்தியானம் தான் போயிருந்தோம். ஆனாலுமே நல்ல கூட்டம். இதுதாங்க அந்த ஆர்கிடெக்சர். 2005 வரைக்கும், இதுக்கு மேலே வரைக்கும் நம்ம இந்த ஸ்டெப்ஸ் ஏறி போகலாம். 2005 எதிர்பாராத விதமாக ஒரு ஆக்சிடென்ட் ஆனதுலேருந்து அதுக்கப்புறம் அலோவ் பண்ணுறது இல்லைங்க. இதோடைய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்றது இந்த வீடியோவில் பாருங்களேன். கை தட்டும் போது பின்னாடி திருப்பி நமக்கு எதிரொலிக்குது பார்த்தீங்களா? அதுதாங்க இந்த உடைய ஸ்பெஷாலிட்டியே. வித்தியாசமான எதிரொலியாகவும் இருக்கும். அது ஒரு எக்கோ மாதிரி இருக்காது. நிறைய மக்கள் இதை ட்ரை பண்ணுவாங்க. இது ரொம்ப அழகாக வித்தியாசமான ஒரு விஷயமா இருந்ததுங்க. அடிக்கிற வெயிலில் பசங்களுக்கு சுத்தமாக முடியல. நிழலை பார்த்தோன்னா உட்காந்துட்டானுங்க, என்னால் முடியாது இதுக்கு மேலே அப்படின்ட்டு. ஸோ நாங்களும் கொஞ்சம் தூரம் சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி கடைகளெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் எக்ஸிட் ஆகிட்டோங்க. எக்ஸிட்டில் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு பழங்கால மக்கள்லாம் எப்படி ட்ரெஸ் பண்ணியிருப்பாங்க, எப்படி இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சில மக்கள் ட்ரெஸ் பண்ணியிருந்தாங்க. அவங்க கூட ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எடுத்துக்கலாம். அதுக்கு வந்துட்டு காசு தான். நாங்கள் ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எடுக்கல, சும்மா வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு அப்படியே நாங்கள் வெளியே வந்துட்டோம். பசங்களுக்கு போயிடலாம் காருக்கு அப்படின்ற மாதிரி ஆயிட்டானுங்க அடிக்கிற வெயிலில். ஸோ 7 அதிசயங்களில் ஒரு அதிசயத்தை பார்த்துட்டோம், மிச்சம் 6 அதிசயத்தை வெயிட்டிங் லிஸ்ட்டில் வைப்போண்டா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஏகப்பட்ட டூரிங் பஸ்ஸு, நிறைய கூட்டம் வந்திருந்தாங்க. ஸோ அங்கேருந்து நாங்கள் கிளம்பி எங்களுடைய ஹோட்டலுக்கு வந்து சேர்கிறதுக்கு பார்த்திங்கன்னா 2.5 மணி நேரம் ஆகுங்க. ஸோ அதனால் நாங்கள் கிளம்பி ஹோட்டலுக்கு வந்தாச்சு. ஹோட்டலுக்கு வந்து என்ன பண்ணோம் அப்படின்றத அடுத்த வீடியோவில் பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப்.